உச்சநீதிமன்றம் கொதித்து எழுந்து போய் ஒரு அதிரடியான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள், ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் கொடுத்த தீர்ப்பை ரத்து செய்துவிட்டு 200 பக்கத்திற்கு ரொம்ப விரிவான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த நாட்டில் இதுக்கு பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடக்கவே கூடாது என மோடி அரசுல தொடங்கி பல்வேறு குழந்தைகள் நல அமைப்புகள்ல இருந்து எல்லோருக்குமான உத்தரவுகள் பறந்திருக்கிறது. குழந்தைகளை பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்துவது என்கிற ஒரு விஷயத்துக்கு நாம் முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும் என ஜஸ்டிஸ் DY Chandrachud மற்றும் ஜஸ்டிஸ் JB Pardiwala ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு அதிரடியாக ஒரு விரிவான தீர்ப்பையும் வழங்கியிருக்கிறார்கள். மோடி அரசுக்கு பல்வேறு விதமான உத்தரவுகள், தாக்கீதுகள் பறந்திருக்கிறது. என்ன நடந்தது அடிப்படையில் இந்த வழக்கினுடைய மூல புள்ளி எதுவாக இருக்கிறது, குழந்தைகளுக்கு எதிராக பெருகும் கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு எது தடையாக இருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. லைவ் லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். Create awareness about POCSO act among children, implement sex education programs, Supreme Court suggestion to union அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதற்கு முன்பாக வேற முதல்ல ஒரு வழக்கினுடைய பின்னணியை பார்த்துடலாம். இங்கே சென்னையில் ஒரு வழக்கு ஒன்று பதிவு செய்யப்படுகிறது. ஒரு நபர், அவர் 18 வயதை கடந்த ஒரு நபர், அவரிடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஃபோனில் குழந்தைகளை பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்வது அப்படிங்கிற அந்த விஷயத்தை படம் பிடித்து வைத்திருக்கிறார் என்பதற்காக கைது செய்யப்படுகிறார்கள். இப்படி கைது செய்யப்பட்டவரை சென்னை ஹைகோர்ட் என்ன சொல்லி ரிலீஸ் பண்ணுது அப்படின்னா, அவர்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல்கள் செய்யக்கூடிய அல்லது அந்த படம் இருக்கிறதுங்கிறது உண்மை. ஆனால் அது அவர் யாருக்கும் பகிரலை, யாருக்கிட்டையும் அனுப்பலை, ஷேர் பண்ணலை, போடலை அப்படின்னும் போது இணையதளத்திலேருந்து அவர் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்திருக்கலாம். இதன் காரணமாக அவரை குற்றவாளின்னு சொல்ல முடியாது. அவரை பகிராத வரைக்கும் அவரை வந்து போக்சோ சட்டத்தில் தண்டிக்க முடியாது என்று சொல்லி அவர் மீதான வழக்கை ரத்து செய்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். குறிப்பாக ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்த பிறகு அது அப்பொழுதே மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. ஏன்னா அவர் வந்து கம்ப்ளீட்டாக அவருடைய மைண்டை வந்து அப்ளை பண்ணலை. குழந்தைகளை பாலியல் ரீதியாக பயன்படுத்தப்படுகிற ஒரு இதை பார்க்கும்போது ஆப்வியஸாக அது ஒரு பெர்வர்டட் மைண்டாக இருந்து அந்த பெர்வர்ஷன் அப்படிங்கிறது நாளை பின்ன யார் மீது வேண்டுமானாலும் திசை திரும்ப வாய்ப்பு இருக்கிறது. அதனால நீங்க பிளைனா சட்டத்தை இன்டர்பிரேட் பண்ணாதீங்க அப்படின்னு பலரும் கூட அந்த தீர்ப்புக்கு மாற்று பார்வையை சொன்னார்கள். இந்த வழக்கு அப்படிங்கிறது அடுத்த கட்டமாக உச்சநீதிமன்றத்திற்கு நகர்கிறது. அங்கதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விரிவான விசாரணை அப்படிங்கிறது நடக்கிறது. இப்படி ஒரு தீர்ப்பை நீங்க எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு நீதிபதிகள் நேற்றைக்கு தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட் தெளிவாக சொல்லுகிறது, எந்த விதமான டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறது குற்றம்தான். குழந்தைகளை பாலியல் ரீதியாக பயன்படுத்தப்படுகிற, சுரண்டப்படுகிற அந்த கண்டென்ட்டை உங்கள் மொபைல் ஃபோன்ஸ்லேயோ உங்களுடைய கேஜெட்ஸ்லேயோ இருக்குது அப்படின்னாலே, டவுன்லோட் பண்ணாலே அதை குற்றமாகத்தான் கருத முடியும் என்று உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. அந்த இதுக்காகவே இருக்கக்கூடியது தான் ஸ்பெஷல் ஆக்ட் போக்சோ அப்படிங்கிறது. அதில் செக்ஷன் 15 வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாதிரியான மெட்டீரியல்ஸை யாரோ ஒருவருக்கு பரப்புவதற்கான எண்ணம் இருந்தாலே அது வந்து குற்றம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒருவரை கொண்டு வந்து அதை டெலீட் பண்ணிட்டு ரிப்போர்ட்டு தான் பண்ணணுமே தவிர அவர் டவுன்லோட் பண்ணி வைக்கிறதுக்கான வேலை இல்லை அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் DY சந்திரசூட்டும் அடுத்தது தலைமை நீதிபதி ஆவதற்கான வரிசையில் இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் JB Pardiwala ஆகியோரும் அதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல விதமான விஷயங்கள், ஒரு 200 பக்கம் ஜட்ஜ்மெண்ட் நான் சொல்லும் பொழுது அதில் எலாபரேட்டாக பல விஷயங்களை அவர்கள் பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் கூடுதலாக எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா, இன்றைக்கு ஆளக்கூடிய அரசுகளே இதை சரியாக ஹேண்டில் பண்ணுதா அப்படிங்கிற கேள்வியும் அவர்கள் எழுப்புகிறார்கள். மற்றும் ஒரு ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கலாம். Sex education not a western concept, misconception that it encourages promiscuity among youths அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது குழந்தைகளுக்கு பாலியல் கல்வி கொடுப்பது என்பது மிக மிக முக்கியத்துவமானது. இன்னைக்கு வரைக்கும் என்ன மாதிரியான கான்செப்ட்ல இல்லை ஐடியாலஜியில் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து பிள்ளைகளை தவறாக வழிநடத்தி விடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வச்சுக்கிட்டு அது மேற்கத்திய உலகத்தினுடைய கலாச்சாரம் இந்த ரேஞ்சுக்கெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது அப்படிங்கிறத தான் உச்சநீதிமன்றம் நேற்றைக்கு ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவங்க குறிப்பிடுறாங்க, இது ரொம்ப ரொம்ப ஒரு பரவலாக இருக்கக்கூடிய நம்பிக்கை என்னன்னா, இன்றைக்கு பாலியல் கல்வி என்பது வெஸ்டர்ன் கான்செப்ட், வெளிநாட்டில் இருக்கிறது நமக்கெல்லாம் செட் ஆகாது, இந்தியாவினுடைய ட்ரெடிஷனுக்கு இதெல்லாம் செட் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பல மாநில அரசுகளை, மத்தியில் இருக்கக்கூடிய அரசுல தொடங்கி மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய பல அரசுகளுக்கு பள்ளிகளில் பாலியல் கல்வியை கொண்டு வருவது அப்படிங்கிறத ஒரு மனத்தடையாகவே அது மாறிடுச்சு, அவங்கள ரெசிஸ்ட் பண்ணுது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, this type of opposition hinders the implementation of comprehensive and effective sexual health programs, leaving many adolescent without accurate information. அதாவது குழந்தைகளுக்கு அவர்களுடைய உடலியல் மாற்றம் இருக்கு இல்லையா, வளர்ச்சிதை மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க, மெட்டபாலிக் ப்ராசஸ் அப்படிங்கிறதுல தொடங்கி பிள்ளைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 18 வயதை கடக்கக்கூடிய அந்த அடலசன்ட் ஏஜ், அந்த டீனேஜை கிராஸ் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய செகண்டரி செக்ஷுவல் க்ரோத் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அப்போ அந்த மாதிரியான நேரங்களில் குழந்தைகளுக்கு போதுமான ஒரு மென்டார் தேவைப்படுறாங்க. அதை விட முக்கியமானது தவறான பலவிதமான மூட நம்பிக்கைகள் அல்லது ப்ராப்பராக அன்சைன்டிஃபிக்கான விஷயங்களை அவர்கள் உண்மை என்று நம்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுவே அந்த குழந்தைகளை இன்டர்நெட்டை நோக்கி அவங்க நகர்ந்தா இன்டர்நெட்டில் அப்ராப்ரேட்டாக கைட் பண்ணுறதுக்கான எந்த ஸ்கோப்பும் சிஸ்டமும் இல்லாததுனால குழந்தைகள் தவறாக வழிநடத்தப்படுவதற்கு காரணமே பள்ளிகளில் இதை பேசுவதற்கான சூழல், இதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இல்லை என்பதுதான் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்போ அன்மானிட்டர்ட் அன்ஃபில்டர்டுக்கு போகும்போது உள்ள இருக்கக்கூடிய பல விஷயங்கள், அதாவது தன்னை தானே ஏற்றுக்கொள்ளுதல் இருக்கு இல்லையா, தன்னுடைய உடலியல் மாற்றங்களை அதாவது சந்தேகத்தோட ஒரு தயக்கத்தோட பார்ப்பது என்பதை தாண்டி அது குறித்த தவறான புரிதல்கள் வரும் பொழுது அது அடுத்த கட்டமாக அவங்களுடைய அடுத்த வளர்சிதை மாற்றங்களுக்கு அடுத்து போகும் பொழுது அவங்களுடைய பாலியல் ரீதியிலான நடவடிக்கை அப்படிங்கிறதே ரொம்ப மோசமானதாக மாறுவதற்கான அபாயம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசுக்கு ஒரு உத்தரவு போயிருக்கிறது. குழந்தைகளுக்கான அந்த குழந்தைகளை பயன்படுத்தி பாலியல் ரீதியாக சுரண்டப்படுகிற வீடியோக்களை நீங்கள் வந்து ஆபாச படம், குழந்தை சிறார் ஆபாச படம் அப்படின்னு சொல்லாதீங்க. அதற்கு பதிலாக ஒரு டேர்மே அவங்க கொடுத்துருக்குறாங்க, child sexual exploitative and abuse material அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. குழந்தைகளை பாலியல் ரீதியாக சுரண்டப்படுவதும் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவதுமான வீடியோக்கள் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும். CSEAM அப்படின்னு நீங்கள் அதை விரிவுபடுத்தி சொல்லுங்க. ஆனால் இதை வந்து ஆபாச படம் அப்படின்ற வகையில் நீங்கள் அதை கொண்டு போயிடாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க குறிப்பிடுறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறுமனே இவங்க என்ன புரிதல் சமூகத்தில் தவறாக இருக்குது அப்படின்னா, வெறுமனே ஒரு பிள்ளை பேருக்காக ஒரு ஆணும் பெண்ணும் அல்லது இந்த பாலியல் ரீதியிலான விஷயங்கள் அப்படிங்கிறது மட்டுமே என்று பொது சமூகம் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறது. கன்சென்ட்னா என்ன, ஹெல்த் ரிலேஷன்ஷிப்ஸ் எப்படி இருக்கும், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, இருபாலருக்குமான மதிப்பீடு, ஒருவர் மற்றொருவர் எப்படி அதில் வந்து கன்சர்னாகவும் கேராகவும் இருக்கிறது அப்படிங்கிறது, ஒரு இமோஷனல் சப்போர்ட்டு, டைவர்சிட்டிக்கான ரெஸ்பெக்ட். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு இன்றைக்கு பாலினமும் சரி பாலிருப்பும் சரி it's a spectrum. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு வெறும் இரண்டு பாலினங்கள் என்று சொல்லுவது ஏற்கத்தக்கதா அல்ல அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ஜெண்டர் நான் பைனரி மக்கள் இருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது திருநர் சமூகம் இருக்கிறாங்க. இப்படியாக நான் கன்ஃபார்மிங்காக இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாமே வேலிட் தான் அப்படிங்கிறத புரிதல் தேவைப்படுகிறது. அதே போல் செக்ஷுவாலிட்டியை நோக்கி நீங்கள் போகும் பொழுது அது வந்து ஹோமோசெக்ஷுவாலிட்டியோ பைசெக்ஷுவாலிட்டியோ பேன் செக்ஷுவாலிட்டியோ ஏ செக்ஷுவாலிட்டியோ இப்படியான ஒரு ஸ்பெக்ட்ரம் இருக்கும் பொழுது இது குறித்த புரிதல் தவறாக இருப்பதற்கு காரணம் அது குறித்த அறிவியல் ரீதியிலான உரையாடல்கள் நடக்காமல் இருப்பது தான் என்பது ஒன்று. இரண்டாவது, அவர்களிடம் இவர்கள் மனித ஹியூமன் ரைட்ஸை தாண்டி தவறாக நடந்து கொள்வது அப்படிங்கிறதுக்கு காரணம் அடிப்படை புரிதலின்மை அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. இந்த டைவர்சிட்டியை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாலே அதுக்கு பிள்ளைகளுக்கு ப்ராப்பரான கைடன்ஸ், அப்ராப்பரேட்டான கைடன்ஸ் வேணும். அதை பள்ளிகள் தான் செய்ய முடியும். Addressing these topics is crucial for reducing violence and promoting gender equality. அதாவது பாலியல் ரீதியான உறவுகளில் வன்முறைகள் அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் போகுது அப்படின்னா இதற்கு மிக முக்கியமான காரணம் புரிதலின்மை. அதே போல் எல்லா அதாவது எல்லாருக்குமான சமத்துவம் என்பது பாலியல் சமத்துவம் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அது வந்து அந்த இடத்துல அதை உறுதி செய்வதற்கு இரண்டு பேருக்குமான உரையாடல் என்பது அவசியம். உரையாடல் செய்யணும் அப்படின்னா புரிதல் என்பது அவசியம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவங்க நகர்ந்து வராங்க. இதை தாண்டி பல இடங்கள்ல ஜார்க்கண்டில் ஒரு உடான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. கோர்ட் இதை பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்னும் அங்கே மக்களிடம் இது ஆக்சுவலாக வெறுமனே பள்ளிகள் மட்டும் செய்வதை தாண்டி வீடுகளில் ஒரு உரையாடல் வேண்டும், சமூகத்தில் ஒரு உரையாடல் வேண்டும், Community involvement, transparency, government supporting இதெல்லாம் கொண்டு வந்து ஒரு கிரியேட்டிவ் சப்போர்ட்டிவ் என்விரான்மெண்ட்டை ஜார்க்கண்டில் செய்ய முடிந்திருக்கிறது அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. இதுதான் இப்போ இந்தியாவில் வந்து மிஸ்கன்செப்ஷன்ஸை நம்ம குறைக்கணும் அப்படின்னா அரசு அதை அப்ராப்ரியேட்டாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக எடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. On positive age appropriate sex education அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிடுறாங்க. ஏன்னா நீங்கள் குழந்தைகள் அப்படின்னும் பொழுது நீங்கள் அந்த அடல்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுமே புரிதலற்றவர்களாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவங்களுடைய பிஹேவியரில் பல சேஞ்சஸ் வருது அப்படின்னா அதை வந்து இன்அப்ராப்ரியேட் கைடன்ஸ் அப்படிங்கிறத தான் நம்ம வெளிப்படையாக பார்க்க முடியும். Viewing CSAM can insensitive individuals of horror of child abuse அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிடுறாங்க. ஒருவர் குழந்தைகள், சிறார்கள் பாலியல் ரீதியிலாக பயன்படுத்தப்படுகிற சுரண்டப்படுகிற படத்தை பார்க்கிறார்கள் என்று சொன்னால் நாளை அவங்க பொட்டன்ஷியலாகவே மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த ஒரு பாயிண்ட்டையும் நம்ம கீனாக கவனிக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிடுறாங்க. இன்டர்வென்ஷன் சஜஸ்டட். அப்போ இதுக்கான விஷயங்கள் குழந்தைகளோட இப்போ அடலசன்ட்ல டீனேஜ் இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு ஒரு ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் அப்படிங்கிறத தாண்டி இப்படியாக அவர்களுக்கு பாலியல் கல்வியை போதிக்கும் பொழுது அவங்களுடைய மாற்றங்களை அவங்க ஏற்றுக்கொள்வதற்கான கவுன்சிலர்ஸை அப்பாயிண்ட் பண்ணுறது, ஜெண்டர் சென்சிட்டிவிட்டி அப்படிங்கிறதுக்கான ட்ரைனிங்ஸை பிள்ளைகளுக்கு கொண்டு போவது, இப்படியான விஷயங்களையும் நம்ம செய்யணும். Providing compassionate and comprehensive support is crucial to help victims heal and reclaim their lives. இதனால் பாதிக்கப்பட்டவர்களை நம்ம சமூகத்தில் சமமானவர்களாக அவர்கள் அதிலிருந்து மீண்டு வருவதற்காக நடத்த வேண்டிய பொறுப்பும் தேவையாக இருக்கிறது. அதை நீங்கள் தெரப்பீஸாக கொடுக்கலாம். அவங்களுடைய அந்த அந்த பாதிக்கப்பட்ட அந்த ட்ராமான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதிலிருந்து அவர்கள் மீண்டு வருவதற்கு துணை நிற்பதாகட்டும், இப்படியான விஷயங்களை நம்ம எடுத்து பார்க்கணும். ஒரு longer legal support, social support என்பது பாதிக்கப்பட்டவர்களை நம்ம பாதுகாக்க வேண்டிய, அவங்களுக்கு உறுதுணையாக நிற்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது அப்படிங்கிறதையும் அவங்க பதிவிடுறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளபடியே பல விதமான விஷயங்களுக்கான ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கிறது. நம்ம ஏன் இதை ஸ்கூல்ஸில் கொண்டு வரணும் அப்படின்னா அங்கிருந்து தான் இது தொடங்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இப்போ நம்ம ரிப்பீட்டடாக பார்க்குறோம். நமக்கு பொது சமூகத்தில் நம்ம டெய்லி நியூஸ் மீடியாவை தான் கன்சியூம் பண்ணுறோம். இன்றைக்கு கொஞ்சம் அந்த ப்ரப்போர்ஷன் அதிகமாகிட்டு இருக்கு. ஒருவேளை மீடியா அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக ரிப்போர்ட் ஆகுதுன்னு சொன்னால் அது இன்னும் அபாயகரமானது. இன்றைக்கு பாலியல் ரீதியிலான குற்றங்களில் சிறார்கள் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது, நம்ம கன்சியூம் பண்ண முடியுது. இப்போ நான் ஒரு உதாரணத்தை கேட்குறேன், பலரும் கூட சொல்லலாம், இது என்ன இன்னைக்கு நேற்று தான் நடக்குது, காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கிறது தான் பாலியல் ரீதியான சீண்டல். இன்னைக்கு மீடியா இருக்கிறதுனால நிறைய நிறைய வெளியில் வருதுன்னு சொன்னால் அது இன்னும் ஆபத்தானது. நான் ஏன் சொல்கிறேன்னா, அப்போ இத்தனை வருஷமாக இளஞ்சிறார்களாக இருக்கக்கூடியவர்கள் சிறார்களின் மீது பாலியல் கொடுமைகள் சிறார்கள் மூலமாக நிகழ்த்தப்பட்டதுங்கிறது இவ்வளவு நாளும் நம்ம எவ்வளவு செல்லரித்து போய் அல்லது சீழ்பிடித்து போக விட்டுருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்போ அதை சுத்தப்படுத்த வேண்டிய தேவை, அதை சரியாக அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய தேவை என்பதும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நோக்கி தான் நம்ம வரணும். நமக்கு நிர்பயா கேஸில் அந்த ஒரே ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்களில் ஒருத்தர் மைனர் அப்படின்னு நம்ம அந்த காலகட்டத்திலே பார்த்தோம். அது பெரிய அளவுக்கு அன்றைக்கு பேசு பொருளானதானா இது ரிப்பீட்டடாக மாறுகிறது என்று சொன்னால் இவர்கள் அதற்கு பிறகு எப்படி ஒரு சமூகமாக, ஏன்னா இந்தியன் ஜுடிஷியல் சிஸ்டமே அடிப்படையில் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பனிஷ்மெண்ட் கொடுப்பதை விட ரிஃபார்ம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியது தான் இந்தியன் ஜுடிஷியல் சிஸ்டம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்தியன் ஜுடிஷியல் சிஸ்டத்தில் இந்த ரிஃபார்ம்ஸை நோக்கி, குறிப்பாக ஜுவனைல்ஸினுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி இருக்கக்கூடிய விஷயங்களை இன்னமும் உறுதிப்படுத்த வேண்டுமோ? கவர்மெண்ட்டுக்கே அடிப்படையில் பாலிசி ரீதியாக பல தயக்கங்கள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவினுடைய மெடிக்கல் எஜுகேஷனாக இருக்கட்டும் அல்லது நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவிலேயே பல நேரங்களில் திருநர்கள் குறித்தோ அதே போல் எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டி குறித்தோ புரிதல் இல்லாமல் அது அன்சைன்டிஃபிக்காக நீங்கள் அறிவியலுக்கு புறம்பான முற்றுமுழுதாக அபத்தமான விஷயங்களை அவங்களே பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு மெடிக்கல் கம்யூனிட்டி அதனுடைய ஸ்ட்ரக்சரை சிலபஸை டிசைன் பண்ணக்கூடியவங்களே இவ்வளவு புரிதலற்றவர்களாக, பேத்தல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாமான்னு தெரியல, பிதற்றல் செய்யக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க அப்படின்னும் போது இது அடிப்படையிலேயே டைவர்சிட்டிக்கு எதிராக ஒரு சார்பு தன்மையோடு சட்டத்தை உருவாக்கக்கூடிய இடத்துல அல்லது ஸ்ட்ரக்சரை டிசைன் பண்ணக்கூடிய சிலபஸை டிசைன் பண்ணக்கூடிய இடத்துல பிரதிநிதித்துவம் இல்லாத வரை இப்படி ஒரு வேளை ட்ரை பண்ணாலும் கூட அது முழுக்க முழுக்க ஆணின் பார்வையிலிருந்து செக்ஸ் எஜுகேஷன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கும் நீங்கள் எக்ஸ்பர்ட் பார்வையிலிருந்து எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் கொடுத்த ஒரு டொமைன் எக்ஸ்பர்ட்டை வச்சு டிசைன் பண்ணுறதுக்கும் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுறதுக்குமே வித்தியாசம் இருக்கிறது. இப்போ நாளைக்கு நீங்கள் போட்டு ஒரு குழுவை போட்டு குழந்தைகளுக்கு பாலியல் கல்வி கொண்டு போய் சேர்ப்பது என்று டிசைன் பண்ண உட்காந்துட்டு போர்டு 15 பேர்னா 15 பேரும் ஆண்களாக உட்கார்ந்து செய்வது என்பது அது இன்னும் மோசமான விஷயமாக மாறுவதற்கான வழி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. இப்போ இதில் ரொம்ப கவனமாக இதை நகர்த்தணும். ஏன்னா இது கட்டிமேல நடக்கிறது அப்படின்னாலும் கூட ஏற்கனவே மிஸ்கன்செப்ஷன், மிக தவறான மோசமான விஷயங்களை உள்வாங்கி இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. ஏன்னா they are half away, அவர்கள் தவறான வழியில் திசை திருப்பப்பட்டு அதில் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அவங்களையும் போய் அட்ரஸ் பண்ணணும், அவங்கள வந்து அன்லேர்ன் பண்ண வைக்கணும். அப்போ இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம்தான். ஒரு நீதிமன்றம் சொல்லிவிட்டதுனாலேயே, ஒரு அரசு சும்மா அங்கே டெல்லியில் உட்காந்துட்டு ஒரு பாலிசியை ரெடி பண்ணி கொடுக்கறதுனாலேயோ இதோடு முடிந்து விடாது. இது ஃப்ரம் ஃபீல்டு நீங்கள் பலவிதமான விஷயங்களை உள்வாங்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் தனிநபர்கள் செய்வதோ, சமூகத்துக்கு ஒரு பங்கு இருக்கிறது, கல்வி சூழலுக்கு ஒரு பங்கு இருக்கிறது, புறச்சூழல்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கெல்லாம் பங்கு இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம லிங்க் பண்ணி நகர்த்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எது என்ன ஆனாலும் சரி, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் ரீதியிலான சீண்டல் சுரண்டல் என்பது ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. ஒரு வளர்ந்த எந்த சமூகமும் அதற்கு குறைஞ்சபட்ச கன்சர்ன் கூட கொடுக்கக்கூடாது. இப்போ உடனே அவர்களை வந்து சட்ட ரீதியிலாக இமீடியட்டாக அவங்கள வந்து மரண தண்டனை கொடுக்கணும் அல்லது அவங்களுக்கு உடனடியாக என்கவுண்டர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இமோஷனலாக நம்ம அதை கொண்டு போனாலும் கூட, ரிஃபார்மேட்ரி அப்படிங்கிற இடத்திலிருந்து யோசிக்கும் பொழுது சட்டங்கள் கடுமையாக்கப்படுவதை தாண்டி முதல்ல இருக்கிற சட்டங்களை ப்ராப்பராக பயன்படுத்துகிற இடம் இருக்கா? ஏன்னா நீங்கள் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் சிறார்களாகவே இருக்கும் பொழுது போனால் போலீஸில் தொடங்கி கோர்ட்டில் இருந்து அத்தனை பேரும் கேட்கக்கூடியது இருக்குல்ல கேள்வி, அதுவே ரொம்ப இன்சென்சிட்டிவாக இருக்கிறது. நீங்கள் சென்சிட்டிவிட்டி சென்சிடைஸ் பண்ணுவது என்பதை காவல்துறையிலிருந்து தொடங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு மிக நீண்ட உரையாடலுக்கான ஒரு தொடக்க புள்ளியை உச்சநீதிமன்றம் உள்ளபடியே தொடங்கி வைத்திருக்கிறது. அது யுனானிமஸாக அந்த பெஞ்ச், டிவிஷன் பெஞ்ச் ஜட்மெண்ட் கொடுத்திருப்பது என்பது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ஸ் தான் உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது. ஆனால் பள்ளிகளில் கன்சென்ட்டில் தொடங்கி respecting the diversity among gender and sexuality அப்படிங்கிற விஷயங்களிலிருந்து எல்லாவற்றையும் நாம் உரையாடல் நிகழ்த்த வேண்டும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரோக்கியமான சமூகமாக, உளவியல் ரீதியாக பாலியல் ரீதியாக ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவதற்கு இந்த உரையாடல் மிக முக்கியமானது. அதற்கான ஒரு தொடக்க புள்ளியை உச்சநீதிமன்றம் வைத்திருக்கிறது. அதன் மீது கோலம்பிடுகிற வேலையை பாஜக அரசு செய்கிறதா அல்லது மத்திய அரசு செய்கிறதா, மாநில அரசுகள் கையில் எடுக்கிறார்களா என்பதை நம்ம அடுத்தடுத்த கட்டங்களில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.